காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா
நாளைய வரலாறு. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி நோட்டமா அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், last for 3 minutes, கடைசி 3. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழ கருமல் முன்னால்.
ஏய் வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு.
ஒரு ஆளு மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா. கவனம் கவனம். வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட.